அஞ்சு அஞ்சு வச்ச பூதங்களே அஞ்சு. அந்த பூதங்களே அஞ்சு. அந்த ஆறுன்னா ஆறுன்னா ஆறு முருகத்திர மாறு முருகத்திர மாறு. ஏழுன்னா ஏழு சப்த கன்னிகள் ஏழு. ஏழுன்னா ஏழு இளைய கன்னி ஏழு. இளைய கன்னி ஏழு. எட்டு. எட்டுன்னா எட்டு அஷ்டவாசி எட்டு. ஒன்பதுன்னா ஒன்பது ஆட்டக்காரன் ஒன்பது. ஐயா கெட்டிக்கார வீட்டுக்கு போறேன்.
சாத்தெல்லாம் கட்டி.
ஒன்பதுனா ஒன்பது ஆட்டக்காரன் ஒன்பது.
யார பார்த்து ஒன்பது
அது சூத்தை எப்படி சோட்டி சோட்டி காட்டுறான் பாத்தியா? நேரம் நேரம் நல்ல நேரம்.
பார்த்தா எங்களை பார்த்தா ஒன்பது தெரிஞ்ச உனக்கு.
ஐயோ
ஏய்
அது இருக்கு.
ஒண்ணு
எங்களை பார்த்து ஒன்பது சொன்னியா?
எப்பா
உன் தவடாளுக்கு அவன் சூத்துக்கும் ஒத்து வர மாட்டேங்குது.
யா
ஏண்டா டேய், எதுக்குடா இப்ப போட்டு போட்டு அடிச்சீங்க?
ஓ ஏண்டா
யார பார்த்து என்ன கேள்வி கேட்ட நீ?
சரி, உன் முகத்துல மீச இருக்குதா?
கேள்வி கேட்ட நீ.
உன் முகத்துல மீச இருக்குதா?
மீச இல்ல.
கார்த்திகை மாசம் பிறந்தா வந்துடும்.
வேண்டாம்.
ஓ ஓ
மகேஷ, கொட்டி ஆடுற முகத்துல மீச இருக்குதா?
இல்ல
ஐயோ
ஒட்டியாடுற மாதிரி மீதம் இல்ல.
அங்க உட்காந்துக்க பாருங்க, தவப்ப முகத்துல மீச இருக்குதா?
இல்ல.
இல்ல தம்பி.
எவன் முகத்துல மீச இல்லையா அவன் பூரா ஒன்பதுடா.
ஆ ஏய் ஏய்
ஏய் மீச இல்ல ஒன்பதுன்னு சொன்னேன்.
சரி,
ஓ முகத்துல மீச இருக்குதாடா?
அட இத மறந்துட்டான் மறந்துட்டான்.
மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறந்துட்டு அந்த மாதிரி மீச போட விட்டுட்டுனா.
அது என்ன? டேய், மீச வச்சவங்க பூரா அவனும் கிடையாது, மீச இல்லாதவங்க பூரா பொம்பளையும் கிடையாது.
ஓய் சரி, ஓஹோ, நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த உடனே என்ன நினைச்சு தெரியுமா?
என்ன நினைச்ச?
உங்களுடைய தேரு திருவிழா இந்த உலகத்திலேயே ஒரு 5-6 இடத்துல தான் நடக்கும். அதுலயும் முக்கியமான இடம் உளுந்தூர்பேட்டை பக்கம் சித்திரை மாசம் அருமையான தேர் ஓடு ஒரு ஊரு. என்ன உங்க தேர்?
என்ன ஊரு?
என்ன ஊரு?
பூவாகம்.
மூவர கோழி சேவல காணும் அசதி ரத்தம் வராது அண்டாளு. ஆமாம்மா, பார்த்தா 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 படுக்க முடியல, உன்னை நினைச்சு படுத்தா.
ஏய், எங்களை பார்த்தா பூவாகத்துக்கு போற கிழக்கு மாதிரி தெரியுதா?
ஓய், அப்படித்தானே தெரியுது. நைட்ல அழகா இருக்குது.
ஆமா.
ஏன்டா 9ன்னு சொன்னா எதுக்கு அடிக்கிற? 9. ஓய்,
எங்களை பார்த்து 9 சொல்றியா?
சரி, யாரு?
அப்புறம் யார் தெரியும் 9? நவ கிரகங்கள் 9.
ஓ, கோவில் இருக்கக்கூடிய நவ கிரகம் 9.
9.
நவநாயகர்கள்
அப்ப நீங்க 9 இல்லையே?
நாங்க 9 இல்ல,
நாங்கல்லப்பா, நவநாயகர் 9.
ஐயோ கடவுள், நவ கிரகம் 9.
நவ கிரகங்கள் 9.
அப்படியே பாடிட்டீங்களா?
ஆமா.
9
டேய் 9 9
நீ 9 சொன்ன, நீ 9 சொன்னியா?
9 9ன்னா 9 மானே சாப்பிட்ட. ஆமா
அப்பார் மீச இருக்குது. அதான் வேணாமா,
யார் வேணாமா?
கண்டிப்பா விடலாம்.
சரி சொல்லு.
என்ன
9ன்னா 9
ஆட்டக்காரங்க 9 சொன்னியா? இப்ப எங்களுக்கு மீச இல்ல, மத்தாளக்காரருக்கு மீச
மத்தள குரம். ஆஹா
ஏய், நீ 9 சொன்னியா?
இருக்குது, தாளக்காரருக்கு மீச இருக்கு.
சரி.
மத்த தாள கோவம் வந்துடுச்சு,
ஆ,
அதனால அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அதனால அவங்க தாள அடிக்க மாட்டேங்கிறாங்க.
மன்னிப்பு கேட்டாதான்.
ஆமா.
ஏடா டேய், விடிய விடிய கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்து கூத்து வைக்கிறது அவங்க,
ஆ ஆ
ஆமா.
ஆட போறது நீங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் நான் வந்து மரியாதை கொடுக்கணும், மன்னிப்பு கேட்கணும்.
ஆ ஆமா.
ஆமா.
தெருவில் கூத்தாடுற உனக்கே இவ்வளோ திமிர் இருந்தா ஓயான மேலே ஏறிட்டு பார்க்க எனக்கு எவ்வளோ இருக்கும்?
ஆஹா, போய் மேலே ஏறிட்டு.
அப்படி கிடையாதுங்க.
எங்க மேல?
கல்வி கத்தவங்க வாங்க நாடகக்காரங்களே வந்துட்டீங்களா, ஆடுங்க,
ஆ ஆஹா ஆ ஆமா.
ஆமா.
பரவாயில்லப்பா, லேட்டாச்சுனா பாப்பா, சீக்கிரமாக ஆரம்பிச்சு ஆடுங்க போங்க.
ஆ
ஆனால் ஒரு குவார்டர் உள்ளே போட்டுக்கிட்டு ஊருக்கு கோயிலுக்கு ஒரு ரூபா வரி கொடுக்க மாட்டான், பெரியவங்களை கண்டா மரியாதை கொடுக்க மாட்டான்.
ஆஹா ஆஹா, கொடுக்க மாட்டார்.
ஆமா.
பொண்டாட்டி அவன் பொண்டாட்டி அவனை மதிக்காத, இவன் தண்ணியை போட்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு ஏய் அறங்க கூத்தாடி உள்ள ஏய் வந்துட்டீங்களாடா டேய், இவன் வீட்டுக்கு ஆளுக்கு வந்த மாதிரி ஆட்டாட வரீங்களா என்னடா இருக்கிறீங்க, மணியை தண்டுறாது.
ஆமா. ஆ ஆஹா ஆ ஆ
இவன் வாட்சியா பார்க்காத மாதிரி அப்பதான் பார்ப்பான், அவன் கையில் இருக்கிற வாட்சி ஓடாது,
ஆஹா
ஓடாது.
மணியை தண்டுறாவது.
ஆ நேத்தி அம்மா நேரம் தான் சொல்ல வேண்டியதான்.
அதே தெரியல என்ன மயிருக்கு வர அப்படின்னு சொல்லணும். மரியாதை கொடுத்தனால 9னா 9 இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
நம்ம நாயகர்கள் நவகிரகம்.
ஆமா.
ஐயா தாளமே இல்ல காரணம் நாள் வரைக்கும் வந்தோம். ஐயா தாள மேல, ஐயா தாள மேல, ஐயா தாள மேல காரணம் நாள் வரைக்கும் வந்தோம். நாள் வரைக்கும் வந்தனோ நான் படித்தேன். ஐயா நான் படித்தேன். 9 9னா 9 நான் வெங்கராஜா 9 நவகிரகங்கள் 9. 10 10 ராவண திரும்ப 10 ராவண திரும்ப 10.
வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
பதில் வணக்கம்.
எப்பா இப்பாருள்ள வரை, கடலிலே நீருள்ள வரை, உவாதி கடவுளாகிய எம்பெருமான் நாராயணன் பேருள்ள வரை, இன்னும் எல்லக்காக்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தினாலும் ஊர்க்காக்கு தெய்வத்துடைய அனுகிரகத்தினாலும் பெரியோர் முதல் பெரியோருடைய ஆசீர்வாதம் பெற்று சுவீட்டு மாத்தாரை வந்திருப்பாய்.
ஆஹா, இப்பாருள்ளவரை, நீருள்ளவரை, ஆஹா, பேருள்ளவரை, ஆமா, ஆஹா, சரி, ஆஹா, மூத்தோர் சொல் கேட்காம இருந்தோம்.
கேட்காமதம். ஆமா, மாதா பிதா குரு தெய்வம் நாலாவது.
மாதா பிதா குரு அப்புறம்தான் தெய்வம். ஒரு பெத்த தாய் தகப்பனை எவன் ஒருத்தன் மதிக்கிறானோ, பாடம் சொல்லி கொடுக்குற ஆசானை எவன் ஒருத்தன் மதிக்கிறானோ, இந்த மூணையும் சரியா வணங்கினா நாலாவதா இருக்கிற தெய்வம் நீ தேடி போக தேவையில்ல.
மதிக்கிறானோ மதிக்கிறானோ, ஆஹா, தெய்வம் தேவையில்லை,
உனக்கு ஆபத்துன்னு வந்தா அந்த தெய்வமே உன்னை தேடி வரும்.
தேடி வரும்.
அப்படி இருக்க இச்சபையில் சீராக நிறைந்திருக்க சிங்கார பொன் மேடையில் நான் வந்திருக்க என்ன லைட் அரேஞ்ச்மெண்ட், என்ன மேலதள கச்சேரி, என்ன அங்க ஜனக்கூட்டம்.
சீராக நின்றிருக்கும் சிங்காரப்பொன் மேடையிலே சிறப்புடன் வந்திருக்க. ஆஹா ஆஹா ஆ எப்பா
ஆஹா,
வெங்கனூரா? வெங்கண்டூர் சொல்லக்கூடிய கிராமத்தில்
இங்க வா.
வெங்கண்டூரா?
இது ஊர் என்ன தெரியுமா? திருவண்ணாமலை பக்கம், செங்கத்துக்கு பக்கம், அங்கம்.
ஆஹா, பக்கம் அங்கமா? எனக்கு தெரியலையே.
இல்லடா, சாப்பாடு மூக்கு பிடிக்க அங்க கோயில உட்காந்து திருப்பி இங்க வந்து இது என்ன ஊர் தானே? ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு எங்க ஆட்டக்காரங்களே என்ன ஒரு ஆட்டத்துக்கு போறீங்க, உங்க ஆட்டத்தை பார்க்கலாம் நானும் வரலான்னு இருக்கிறேன், என்ன ஊருன்னு கேட்டா அப்ப போன் பண்ணி ஊருக்காரங்களை கேட்டா சொல்லுவேன்.
ஆஹா ஆ ஆ கேட்டு சொல்ல முடியும்,
நான்சென்ஸ்.
கேட்காம எப்படி சொல்ல முடியும்?
ஐயா ஊர் பேர் பெருமையா சொல்லு.
ஆஹா, வெங்கண்டூர்.
என்ன ஊரு? வெங்கனூர்.
ஆ ஆமா, இப்பேற்பட்ட கிராமத்தில், ஆ வெங்கண்டூர் என்ன இப்பேற்பட்ட கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பெரிய பெருமாள் தான் தெரியும்.
ஆஹா, ஆ, வெங்கண்டூரா? அந்த வெங்கந்தூர். ஆ, ஆஹா, சரி, சேர்ந்து
பெரிய கும்பிட்டாங்களா?
என்ன தெரியல அங்கலம்னா?
பெரிய என்ன சக்தி ஒன்று சபையா பதினாறாம் விளங்கக்கூடிய அங்காள அம்மனுக்கு, ஆமா, அங்காள அம்மனுக்கு தேர் திருவிழா நடத்தி ஆராதனை பொங்கல் பூசை நிகழ்ச்சியெல்லாம் செய்து தண்டலை கெங்கையம்மன் நாடக சபாவுக்கு தாம்பூலம் வழங்கி நாங்கெல்லாம் நாடக நடிகர்.
சரி, ஓஹோ, மயான கொள்ளை. ஆஹா, சரி, ஆஹா ஆஹா, வழங்கி வாங்க ஐயா.
ஆ வணக்கம்.
நாடகால வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா, ஆ ஆ
எங்க ஐயா நாடகால வந்திருக்கிறீங்க? இவங்கெல்லாம் உங்க கூத்து பார்க்க வந்திருக்கிறாங்க.
ஆமாப்பா,
கலியுக கம்ப்யூட்டர் காலம் 2024 டெக்னாலஜி எப்படிலாம் லேட்டஸ்டான காலம் வளர்ந்து போச்சு.
நாலு வளர்ந்து போச்சு.
அப்பெல்லாம் ஒயர்லெஸ் போனை வச்சுக்கிட்டு இப்படி பொட்டில டொயின் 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 அழுத்தி ஒயரை இழுத்து அலா அப்படின்னாங்க.
ஆஹா ஆ ஆ ஆமா, காலம் வந்தது.
அப்புறம் கொஞ்சம் லேட்டஸ்டான காலம் வந்துச்சு. அப்புறம் சோப்பு டப்பா எடுத்து அழுத்தி அழுத்தி பேசினாங்க.
ஆஹா, நவுத்தி விடுற காலம்.
இப்பெல்லாம் நவுத்தி விடுற காலம் வந்துருச்சு. ஒரு என்ன காலம்?
நவுத்தி விடுறதுன்னா
தேய்க்கிற காலம் எப்படி சீட்டாடல் தேய்க்கிறேன்னு சொல்றான் பாரு.
ஆஹா ஆஹா
நவுத்தி விட்டு பேசுற காலம் வந்துருச்சு.
ஆஹா
என்னடா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரல கூத்து கூத்துன்னு உன் கூத்து எவன்டா போட்டு உள்ள ஒருத்தன் வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கிற ஆளு நேத்து குடிச்ச போதை இன்னும் தெரியல.
ஆ ஏப்பா ஆஹா
விழுப்புரத்துல ஒண்ணு கூடத்துக்கு நாங்க இறங்குறோம்.
ஆ
பாதியார மண்டை மயக்கமா இருக்குது. ஒரு அரை கட்டிங் வாங்கி கூட குடிச்சுட்டு இப்ப வர்றோம் பாரு ஆளு வேஷம் கட்டிக்கிட்டு எப்படி வருவா தெரியுமா?
ஆஹா ஆ ஆஹா எப்படி?
இங்க பாரு. சோத்துக்கே வீட்டுல வழி இருக்காது.
ஆஹா
காலையில டீக்கே நான் வாங்கி தரணும்.
ஆஹா
எடுத்துக்குவாரு செங்கு, என்ன செங்கு செங்கோலை கையில புடிச்சுக்குவாரு.
ஆஹா கோல். ஆ
ராஜாதி ராஜா ராஜா ராஜாதி ராஜா ராஜா முடிஞ்சு போச்சு.
ஆஹா
ராஜாதி ராஜா ராஜாதி ராஜா முடிஞ்சு போச்சு.
ஆஹா
ஆனா அவரு ஒரு ஆம்பளை வேஷம் அப்படி பொம்பளை வேஷம் கட்டுற அளவு இருக்கு பாரு.
ஆ ஆ
ஊரில் இருக்கிற பொம்பளை புடவை பூரா வாங்கி கட்டிக்கிறது.
ஆஹா
இந்த ஊரு நல்ல ஊர். எங்க போற?
ஆ ஆ
ஒரு கூட்டாளி பக்கத்துல வந்து கோயில் புடவை 50 புடவைக்கு மேல வந்திருக்குது.
ஆஹா
ஒவ்வொரு புடவையுமே 800 ரூபா 1000 ரூபாய்க்கு மேல ஆகும்.
ஆஹா
கூத்தாரத்துக்கு 10 புடவை வேணும்னு சொல்லி நீ கேட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆஹா அம்மன் மேல கொடுத்தது.
நாம் என்ன பண்றோம்? ஊர்ல புடவை வாங்கி எடுத்துனா அந்த காலம், இவ்வளவு லேட்டஸ்டான காலம் அவங்கவுங்க எடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஆ ஆமா.
ஊர்ல இருக்கிற பொம்பளை புடவை வாங்கி கட்டிக்கிட்டு நம்மளால எப்படி வரான்?
ஆ ஆ எப்படி?
அப்படிங்கிற வேண்டியதுதான்.
ஆஹா
ஆம்பளை வேஷம் அப்படி, பொம்பளை வேஷம் இப்படி.
இப்படி.
உன் கூத்துல என்ன கருத்தா இருக்குது?
டேய் டேய் ஜெயராமா, உன்னை கெட்டியக்காரன் ஆடுறான்னாக்க ஆண் வேஷம் ஆடுறவனையும் பெண் வேஷம் ஆடுறவனையும் பைத்தியக்காரத்தை நடத்துனாங்க.
ஓய் இதே ஒரு சினிமாவில் வச்சிருந்தா இங்க பாரு எங்க சிங்க குட்டியை போறோம்.
ஆ ஆஹா ஓ, இது அவங்க சிங்கக்குட்டியா?
இன்னும் எப்படி இவனோட எப்படி பாப்பான்னு தெரியுமா?
எப்படி எப்படி?
அப்படியே நட நிகழ்ச்சி வச்சிருந்தா முட்டிக்கு மேல ஜட்டியை போட்டுக்கிட்டு யூ வடிவ ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஆட்டோ அளவு பாரு.
ஆஹா ஆஹா போட்டுக்கிட்டு ஆ ஆ
ஏ ராத்திரி நேரத்து பூஜையில்
ஆஹா ஓ ரசிகர் எல்லாம்.
திருவள்ளுவர் எழுதுன முதல் குறள் கேட்டா தெரியாது.
ஆமா
திருவள்ளுவர் எங்க பிறந்தாருன்னு கேட்டா தெரியாது.
தெரியாது.
ரஜினி எங்கடா நடிச்சாருன்னு கேட்டா கரெக்டா சொல்லிவிடுவாங்க.
ஆஹா ஆ கண் போன்றது, பொன் போன்றது.
அதனால காலம் கண் போன்றது, கடமை பொன் போன்றது. இந்த ஊரை பொறுத்தவரையிலும் கௌரவம்னா கௌரவமா ஆடிட்டு போகணும்.
ஆ ஆமா.
புரியுதா?
ஆ ஆடணும்.
கதைனா கதையோட ஆடிட்டு போகணும். உங்க நாடகத்துல முதன் முதலாக சேர்ந்த உடனே நான் யார வேண்டணும், நான் யார துதி செய்யணும்.
சேர்ந்தவுடன் ஆ பா பச்சள பவ கொன்றை பரமனார் எரும் தேரும் அத்தி வேர் ஆணி வேறாய் ஆக்கினார் ஞானமூர்த்தி ஓம் ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ அதிகாரியாகிய கணபதி பூஜை கைகண்ட பலன் சொல்வார்கள்.
ஆஹா பத்தல பாவக்கொன்றை ஏறும் தேரு ஆணி வேற ஞானமூர்த்தி. ஆஹா சரி. ஆஹா எத்தொழிலுக்கு முதல் பொருள் விநாயகர் பெருமான்.
ஆமா.
காடு வாங்கினாலும் பிள்ளையார் கும்பிடுறோம், வீடு வாங்கினாலும் பிள்ளையார் கும்பிடுறோம், வயல்ல நாத்தூர்னாலும் சாணி பிள்ளையார் வைக்கிறோம், உன் மவளை கூட்டி கொடுக்கறனாலும் பிள்ளையார் வைக்கிறோம்.
பிள்ளையார் கும்பிடுறோம், பிள்ளையார் கும்பிடுறோம். ஆமா. டேய் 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 அவளை கூட்டி கொடுக்குறது பிள்ளையார் பிடிக்கிறாங்களா போய்?
அந்த கதை சொல்ல போனா எங்கேயோ போயிடும்.
ஆ
ஐங்கரநேக ஜன்னாயக சிவன் நம்பிக்கை தந்தருள் பாலக.
எங்கள் அம்பிகை தந்தருள் தும்பி முகத்தோனே. எங்கள் அம்பிகை தந்தருள் தும்பி முகத்தோனே. நம்பினான் உண்பாதம் நல்வரம் தருகுவாய்.
கந்தனுக்கு முன்பானானே முந்தி உனக்கான கந்தனுக்கு முன்பானானே முந்தி உனக்கான கணபாதி வந்து ஐந்து கரந்துலங்க ஐந்து கரந்துலங்க கல்யாணி பலகா
சுவாமி விநாயக பெருமானே, முக்கண்ணன் என்றெடுத்தாங்க இங்கன்றா நான் முடிவணங்கி போட்டு காலமெல்லாம் உந்தன் மத கருதனம் வந்து, காலமெல்லாம் உந்தன் மத கருதனம் வந்து போற்றினேன் மலர். சாமி விநாயக பெருமானே, தங்கநடை திவ்ய பொன்னடி கமலங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சி கொங்கு மந்தார வெற்றிவேல் பாரிச்சாதம்.
கமலங்களுக்கு பாரிசாதம்.
எத்தனை வகையான மலரை போட்டாலும் வாடக்கூடிய மலர் என்று வாடாத மலர் அன்பு பண்பு பாசமலர் எடுத்து நேசமுடன் பூஜை செய்கிறேன்.
ஆமா, ஆஹா, வாடாத மலர் மங்கள கனமாக மகராசன
ஆ, சரி, அடக்கி.
ஆண்டவன் என்று ஐம்புலங்களையும் அடக்கி மனதை ஓர்வழி படுத்தி உள்ள அன்போடு என்ன பணிவாக பணிந்த காரணத்தினால் செல்வ செழிப்போடு பேர் புகழோடு பெருமையாகத்தானே வாழ்ந்திருப்பாய்.
ஆஹா ஆஹா, சரி சாமி. ஆஹா ஆஹா, முதலோடு எனக்கு இரண்டு வரங்கள் கொடுங்கள்.
நீ வேண்டிய வரத்தை கேளடா. வேண்டிய வரத்தை கேளடா. வேண்டிய வரத்தை கேள ஆண்டவன் வேண்டிய வரத்தை கேள ஆண்டவன்
ஆ சரி.
உனக்கு ஏது வர சித்தமாக தருவதற்கு அரச மரத்தை மேடை விட்டு அசைந்து அசைந்து நாடக மேடைக்கு வந்துக்கப்பா.
ஆஹா. சரி. ஆஹா. சுவாமி விநாயகர் பெருமானே, முதல் வரமாக என் நாட்டிலே பொன்னாடு, பொன்னாட்டிலே தென்னாடு, தென்னாட்டிலே நன்னாடா விளங்கி வரக்கூடிய செங்கந்தூர் என்று சொல்லக்கூடிய திவ்ய புண்ணிய பூமிக்கு மாதம் மும்மாரி மழை பொழிந்து நாட்டு மக்கள் சேமமாக இருக்க முதல் வரம் அளிக்க வேண்டும்.
வா. பொன்னாடு பொன்னாடு வரக்கூடிய பூமிக்கு அப்பா பாண்டவர் ஐவராஜாக்களும் பாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு 12 வருஷம் மனம் என்றார்.
ஆமா. சரி. ஆஹா.
அந்த 12 முடித்து ஓராண்டு 5வது வருஷம் கழிப்பதற்காக மச்சமாநாட்டில் அடி வைத்தார்.
ஆமா. ஆஹா. சரி.
அப்படி அடி வைத்தவுடன் காய்க்காத மரம் காய்த்தது, பூக்காத மரம் பூத்தது, பட்ட மரம் எல்லாம் பால் வடிந்ததா.
ஆஹா. காய்த்தது, பூத்தது. சரி.
அந்த மச்சநாடு எப்படி ஜெயித்து வாங்கி இருந்ததோ அதை விட ஒரு மடங்கு அதிகமா இருக்கு மாதிரி மரம் கொடுத்துருக்கப்பா.
ஆஹா. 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 இரண்டாவது வரமாக ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அங்காள பரமேஸ்வரி தேர் திருவிழா பொங்கல் பூஜை ஆராதனை முடித்து தண்டலையைச் சேர்ந்த ஶ்ரீ கெங்கையம்மன் நாடக சபா அழைத்து வந்து நமக்கு ஓரிரவு நாடகம் வைத்திருக்கிறார்.
உண்டு கூடி முடித்து ஆமா.
இன்று நடக்கக்கூடிய நாடகத்திலே தாள குற்றம், மேல குற்றம், இசையின் குற்றம், பின்பாட்டின் குற்றம், அடவின் குற்றம், எந்த குற்றங்களும் இல்லாதபடிக்கு நாடகம் மேடையில் அமருங்கள்.
உண்மைதான். ஆகட்டும்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கு வணக்கம், அனைவருக்கு வணக்கம். அமைதியாக இருந்திரானால் எங்கள் கதை வணக்கம். தாய்மாரே தந்தைமாரே, தாய்மாரே தந்தைமாரே, உங்களுக்கு ஒரு வணக்கம், உங்களுக்கு ஒரு வணக்கம், உங்களுக்கு ஒரு வணக்கம். தரணியில் புகழ் படைத்த இவ்வூர் தலைவருக்கு ஒரு வணக்கம். எத்தனையோ பேர்கள் வந்து, எத்தனையோ பேர்கள் வந்து ஆடிருப்பார் ஆட்டம், ஆடிருப்பார் ஆட்டம். அவர்களுக்கும் எங்கே அளிக்கும் நீங்கள் ஆதரவை காட்டும். மதிப்புக்குரிய மக்கள காரர்கோர் வணக்கம், காரர்கோர் வணக்கம். மாபெரும் தலைமை தாங்கும் தாளக்காரர் கோர் வணக்கம். நாடக தலைவர்கள் உங்களுக்கு ஒரு வணக்கம், உங்களுக்கு ஒரு வணக்கம். எங்கள் நாடகத்தை ரசிக்க வந்த அனைவருக்கும் வணக்கம்.
நாடகத்தை ரசிக்க வந்த சபையான காரணம்.
எங்க இருந்து இடத்துல இருந்து போய்.